வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் ஐஏஎஸ் அகாடமி. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு செயலாளர் நியமிக்கப்பட்டுள்ளார் திரு சா கோபால சுந்தரராஜ் ஐஏஎஸ் அவர். கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினேஷன் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இவரை பற்றி எஸ் கோபால சுந்தரராஜ் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை அருகேயுள்ள மயில்தோப்பு கிராமத்தை சார்ந்த விவசாயி. சண்முகவேல் ராஜம்மாள் தம்பதியின் மகனாவார். இவர் ஆரம்ப கல்வியை ராமநாதபுரம் மற்றும் சத்திரக்குடி அருகே மென்னந்தி கிராமத்திலும், நடுநிலை கல்வியை சத்திரக்குடி அருகே மென்னந்தி கிராமத்திலும், நடுநிலை கல்வியை மாவிலாத்தோப்பிலும், உயர்கல்வி மற்றும் மேல்நிலை கல்வியை ராமநாதபுரம் சையது அம்மாள் பள்ளியிலும் முடித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து பிஎஸ்சி விவசாயம் இளங்கலை கல்வியை கோவை வேளாண் கல்லூரியிலும், முதுகலை விவசாயத்தை டெல்லி பல்கலைக்கழகத்தில் முடித்துள்ளார். இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஐஏஎஸ் தேர்வில் அகில இந்திய அளவில் ஐந்தாவது இடத்தையும் தமிழ்நாடு அளவில் முதலிடத்தையும் பெற்று வெற்றி பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம ஏற்கனவே பழைய காணொலிகளில் சொன்ன மாதிரி ஒரு TNPSC யை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு TNPSC செயலர் அப்படிங்கிற பதவி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லா ஆக்டிவிட்டீஸுமே TNPSC நடக்கக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செயலர் பேர்ல தான் நடைபெறும். நீங்க ஒரு லெட்டர் முதற்கண்டு எதை அட்ரஸ் பண்ணா கூட பாத்தீங்க அப்படின்னா செக்ரட்டரி அப்படிங்கன்னு போட்டு தான் அட்ரஸ் பண்ண வேண்டியது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பதவி TNPSC யை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த செக்ரட்டரி அப்படிங்கிற போஸ்ட். ஸோ நமக்கு தெரியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேஜர் ஒரு எக்ஸாமினேஷன் நோட்டிபிகேஷன்ஸ் எதுவுமே வரவே கிடையாது. குரூப் ஒன்னு வரல, குரூப் டூ வரல, குரூப் ஃபோர் வரல. அதோடைய மெயின் எக்ஸாமினேஷன்ஸ் அதுவும் போன தடவை கண்டக்ட் பண்ணோட மெயின் எக்ஸாமினேஷன்ஸ் மட்டும் தான் நடந்தது. ஸோ அதனால வரப்போறது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் வந்து அப்படிங்கிறது எலெக்ஷன் ஆண்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ நாடாளுமன்றத்துக்காக தேர்தல் நடைபெற உள்ளது. ஸோ இந்த கட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரியும், ஏற்கனவே சொன்ன மாதிரி அறுபது லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலையின்மை, வேலையில்லா திண்டாட்டம் வந்து தமிழ்நாட்டில் வந்து தலைவிரித்து ஆடுகிறது. ஸோ ஏற்கனவே திமுக வந்து தேர்தல் அறிக்கையில் சொன்ன மாதிரி வருடந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஒன்றரை லட்சம் வந்து அரசு பணியிடங்களை வந்து நிரப்ப வேண்டும். இது வந்து வெறும் TNPSC மட்டும் கிடையாது, T N P S C, T N T R B, T N U S R, medical recruitment board, இந்த மாதிரி நிறைய எல்லாமே சேர்ந்து. ஸோ அப்படி நடக்கும்போது ஒரு வரப்போகிற பாப்புலர் எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே TNPSC யை பொறுத்த வரைக்கும் வரப்போகிற குரூப் ஃபோர் இதெல்லாம் எப்போ வருது அப்படிங்கிறது இந்த டிசம்பர் மாதம் ஃபிஃப்டீன்த்து தெரிஞ்சிடும். ஸோ ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு இருபதாயிரம் வேக்கன்சி அப்படியாவது இருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தால் தான், அதுவே கம்மி தான் சொல்லப்போனால். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய ஒவ்வொரு துறையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேக்கன்சி. அது மாதிரி குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வேக்கன்சி நோட்டிஃபிகேஷன் வரணும். ஒரு குரூப் டூ போன்ற தேர்வுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைந்தபட்சம் எட்டு எட்டு எயிட் தௌசண்ட் வேக்கன்சி வரும். குரூப் ஒன் போன்ற தேர்வுகளுக்கு not less than fifty, so ஐம்பதுக்கும் குறையாம ஸோ ஐம்பதுக்கும் மேலே இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஒரு ரெண்டாயிரத்தி எட்டு அதுக்கு வாக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிசெஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ப்ரைவேட் செக்டார்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் இருக்கிறதில்ல. நீங்கள் ஐடி செக்டார்லேயுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இப்போ ஒரு ஏற்கனவே ஜாயின் பண்ணவங்க ரொம்ப வந்து ஒரு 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 கட்டத்துக்கு மேலே போனீங்கன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட சேலரி கொடுக்க வேண்டி வரும். அந்த மாதிரி நிறைய சேலரி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜாப் வந்து ஒரு அன்சர்டனிட்டியில் இருப்பாங்க. எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வீட்டுக்கு அனுப்பும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கப்புறம் அந்த செக்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய சேலரி கொடுத்து இண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர், சில பேர் எக்ஸப்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்ல போவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம். பட் நார்மலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது பிபிஓவாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும் ஆவரேஜாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி சேலரியில் தான் போகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் ஃபோர் சம்பளத்தை விட குறைவு அப்படிங்கிறது தெரியும். அதனால தான் என்ஜினியர்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்ஜினியர்ஸ் பிஜி முடிச்சவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த TNPSC எக்ஸாமினேஷன் நம்பி இருக்கிறாங்க. குரூப் ஃபோர் விஏஓ டைப்பிஸ்ட் அப்படிங்கிற தேர்வுல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் குவாலிஃபிகேஷன் நமக்கு இப்போ ஏற்கனவே பார்த்தோம், அது வெறும் பத்தாவது தான் குவாலிஃபிகேஷன்ஸ் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல்ஸ், அதுக்கப்புறம் பிஜி முடிச்சவங்க, பிஹெச்டி முடிச்சவங்க, ஸோ இந்த மாதிரி ஜாயின் பண்ணுறாங்க. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா செக்ரட்டரியேட்லேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீப்பர் அப்படிங்கிற போஸ்ட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரொஃபஷனல்ஸ் பிஜி கேண்டிடேட்ஸ் வந்து அப்ளை பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்களும் அப்படிதான் அது வந்து பார்த்தீங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம் பொதுவாகவே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம். ஸோ எனவே அரசு வந்து இந்த அரசு தேர்வாணையங்கள் மூலமாக நிறைய தேர்வர்களை எடுக்கணும். அதே சமயம் நிறைய பிரைவேட் செக்டார்லையும் பிரைவேட் செக்டார்லையும் இன்னும் நிறைய இண்டஸ்ட்ரீஸும் சில முக்கியமான இண்டஸ்ட்ரீஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வராமல் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள ஸ்டேட்ஸ் கர்நாடகா அந்த மாதிரி ஸ்டேட்ஸ்க்கெல்லாம் போகிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ அந்த மாதிரி போகாமல் அதற்கு உண்டான முயற்சிகள் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் அதிபர்களை தொழிற்சாலைகள் வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து வருவதற்கு அரசு நிறைய முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். நிறைய எஃப்டிஐ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இங்கே நிறைய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஏற்கனவே இருந்த சில பெரிய கம்பெனிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சில பேரோட தலையீடுகளாலேயே வந்து வெளியே போயிருக்காதா அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு கரப்ஷன் இங்கே இருக்கு. ஸோ நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கனாமி அதை நோக்கி வந்து செலுத்தி கொண்டிருக்கிறார். இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ ரிப்போர்ட் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu has most factories in குஜராத்தை கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா குஜராத்தை விட பத்தாயிரம் ஃபேக்ட்ரிஸ் அதிகமாக இருக்கு. இப்போ ஃபார் ஃபினான்ஷியல் இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டில பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஏழு ஃபேக்டரி இருக்கு. வேற குஜராத்தில் இருபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்பது. ஆனா அந்த குஜராத்தில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா வளர்ச்சி ஃபேக்டரிஸ் இன்க்ரீஸ் ஆகுது தெரியுங்களா, அந்த அது வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு சதவீதம். வேற தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு சதவீதம். ஸோ அப்போ அதுவும் வந்து கொஞ்சம் அந்த வளர்ச்சி அதிகமாக இருக்கு. அந்த வளர்ச்சியோட சதவீதம் வந்து தமிழ்நாட்டில் குறைஞ்சிக்கிது. ஸோ நம்பர் ஆஃப் ஃபேக்டரிஸ்ல நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் வந்து தமிழ்நாடு, அதுக்கப்புறம் வந்து குஜராத், மூணாவது வந்து மகாராஷ்டிரா, நாலாவது ஆந்திர பிரதேஷ், அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ். சுற்றிலும் அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க் நிறைய நடந்துட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் சவுண்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கு கோர்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது விவரங்கள் வேணும்னா nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பு. ஸோ இப்போ செக்ரட்டரி வந்து நியமனம் பண்ணிட்டாங்க, சரிங்களா? இது ரொம்ப நாள் ரொம்ப நேரம் செக்ரட்டரியை வந்து வேக்கண்டாக வச்சிருக்க மாட்டாங்க. பட் ஒரு ஒரு பெர்மனண்டா ஒரு தலைவர் அப்படிங்கிறது கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து அந்த மெம்பர்ஸ் கொண்ட இந்த கமிஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலே பேர் தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால அரசு வந்து விரைவில் வந்து அந்த கமிஷன் உள்ள எல்லா மெம்பர்ஸையும் வந்து ஃபில்அப். ஸோ அப்படி நடந்தாதான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பார்த்தீங்கன்னா தேர்வர்கள் எதிர்பார்த்தபடி எல்லா தேர்வுகளும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். அது மட்டும் கிடையாது, அந்த தேர்வுகளை வந்து விரைவாகவும் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையாகவும் நடக்கும். இதுதான் தேர்வர்களோட எதிர்பார்ப்பு. நன்றி.